இனிய வணக்கம் தோழர்களே. ஒரு காலத்துல மக்கள் சமநிலையில இல்லாம குறைந்த சதவீத மக்கள் அதிகாரத்திலையும் அதிகாரத்துல உச்சத்திலையும் அப்படியே படிப்படியா அதிகாரம் குறை குறைய அடுத்த கட்ட அடுத்த கட்ட அடுத்த கட்ட அதிகார அமைப்புலையும் வந்து இருந்தாங்க. இது எல்லாமே வந்து எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க கேட்டீங்கன்னா, குறைந்தபட்சம் வந்து ஒரு 10 விழுக்காடு, உச்சபட்சத்தை அதிகாரத்தில் இருந்தவங்க 3-3 விழுக்காடு. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நிலையில இருந்தவங்கலாம் பாத்தீங்கன்னா ஒரு 7 விழுக்காடு, இல்லைன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 10 விழுக்காடு இருந்திருப்பாங்க. ஆக மட்டும் எப்படி நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தாலும் 15 விழுக்காடு மக்கள் தான். மீதி இருக்கிற 85 விழுக்காடு மக்களை அடக்கி ஒடுக்கி கீழ்நிலையில வச்சு அவங்களுக்கு அடிமை மாதிரி நடத்தி அவங்களுக்கு எந்த உரிமையையும் வந்து கொடுக்காம மறுத்து இவங்க வந்து அதிகாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கட்டமைப்பை தகர்த்து எறிந்து எல்லாருக்கும் வந்து சம உரிமை, சமநிலை, எல்லாரும் சமநிலை அடையணும், பொருளாதாரத்துல முன்னேறணும், கல்வியில முன்னேறணும், வாழ்க்கையில முன்னேறணும், வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தணும் அப்படின்னு நிறைய வந்து அயோத்தி தாசர் காலத்துல இருந்து நிறைய பேர் வந்து பாடுபட்டிருக்காங்க. ஆனா வந்து எல்லாரும் வந்து புகழின் வந்து உச்சத்துக்கு போனதில்லை. நீண்ட காலத்துக்கு பிற்பாடு 2012 தொடங்கின நீதி கட்சி, பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம், அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சி நீதி கட்சி ஆட்சி, நீதி கட்சி ஆகி அந்த ஆட்சி வந்து ஒரு 16 வருடங்கள் வந்து இந்த ஆங்கிலேயர் அரசாங்கத்துல மதராஸ் ஸ்டேட்டுன்னு சொல்ற சென்னை மாகாணத்தை ஆந்திரா, தெலுங்கானா, அது மாதிரி உள்ள சென்னை, கர்நாடகத்தில் ஒரு பகுதி, இதெல்லாம் உள்ளடக்கிய ஒரு மாநிலத்தில் ஆட்சி பொறுப்புல இருந்து பல முன்னோடி திட்டங்களை கொண்டு வந்து பறிக்கப்பட்ட உரிமைகள், மறுக்கப்பட்ட உரிமைகளை சில உரிமைகளை வந்து வாங்கி மீட்டு கொடுத்தாங்க. அதனால அந்த சமுதாயம் விழிப்படைஞ்சு மெல்ல மெல்ல வந்து முன்னுக்கு வர ஆரம்பிச்சுது. அப்படி இருந்த நிலையில தான் சுயமரியாதை இயக்கத்தை நடத்திய பெரியார் அவர்கள், பெரியாரை பின்பற்றிய அண்ணா அவர்கள், அண்ணா கலைஞர் அவர்கள், நாவலர் Nedunchezhiyan, K A Mathiyazhagan, Sathyavani Muthu, K A Krishnasamy, A Govindasamy, இப்படி பல கட்ட தலைவர்கள், பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாங்க. அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பெரியார் கூட சேர்ந்து பயணித்து அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு காரணமா தனியா வந்து இயக்கம் கண்டு அப்புறம் வந்து ஒரு கடுமையான உழைப்பு, தங்களுடைய முயற்சியால், உழைப்பால், மக்களோட கருத்தியலால், மக்களோட மக்களா ஒன்னா கலந்து பயணிச்சு அவங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்திருந்ததுனால ஒண்ணுக்கு ஒன்னா பழகி ஒண்ணுக்கு ஒன்னா பயணிச்சு ஒரு கருத்தியல் மாற்றத்தை, ஒரு புது அத்தியாயத்தை 1967 வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து படைச்சது, அண்ணா தலைமையிலான ஆட்சி படைச்சதுன்னு சொன்னா அது வந்து மிகையாகாது. அப்படியாப்பட்ட ஒரு இருந்த தலைவர்கள்லாம் வந்து உண்டு. கருத்து வேறுபாடுகள் வந்து பல இருந்தாலும் இதை தவிர பெரிய தலைவர்கள்லாம் வந்து இருந்திருக்காங்க. இப்ப பெருந்தலைவர் காமராஜர் அவர் பெரிய உள்ளபடியே வந்து ஒரு தேசிய அளவுல தலைவராக இருந்தவர். மக்களுக்காக செய்யும் சொல்றது கஷ்டம்னா என்ன, நஷ்டம்னா என்ன அப்படி தெரியும். அப்ப எல்லாம் பெருசா வந்து அரசியல்ல ஈடுபடுறதுக்கு வந்து பொருளாதார வசதி எல்லாம் தேவையில்லை. இன்னும் சொல்ல போனா வந்து படிப்பு கூட தேவையில்லை, பெரிய படிப்புலாம் தேவையில்லை. எழுத படிக்க தெரிஞ்சுதான் போறோம், சிந்திக்க தெரிஞ்சுதான் போறோம். அடுத்த மனிதனுடைய மனித உணர்வுகளை புரிஞ்சு கொள்ள உள்ள அமைப்பு மன பக்குவம் இருந்தா போறோம். மனித இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா மனிதாபிமானம் மட்டும் இருந்தா போதும் ஒரு தலைவனா வந்து வர்றதுக்கு. மக்களோட மக்களா இருக்கணும், மக்கள் கஷ்டம் தெரியணும், அவன்லாம் வந்து தலைவர், அவங்க தான் தலைவரா வந்து வர முடியும் இல்ல. அந்த மாதிரி காலகட்டத்துல தான் வந்து இந்த சமூகம் இருந்துச்சு. கால மாற்றத்துல இப்ப வந்து நான் நினைச்சு பாக்குறேன், மனசு உள்ளபடியே வந்து ரொம்ப சங்கடமா வந்து வலிக்கு மனசு. அந்த மாதிரி கால சூழ்நிலைகள் வந்து அது மாதிரி இப்ப எல்லாம் வந்து மக்கள் மனநிலை தெரிய வேண்டல, மக்கள் கஷ்டத்தை பத்தி இருக்க வேண்டல. இப்பெல்லாம் அதிகாரம் வந்து இரண்டு வகையா போயிடுச்சு. அதிகாரம், சட்டம், ஆட்சி அமைப்பு, நிர்வாகம் எல்லாமே ரெண்டு வகையா போயிடுச்சு. இருக்கப்பட்டவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதப்பட்டவனுக்கு ஒரு சட்டம். இருக்கப்பட்டவனுக்கு ஒரு நீதி, இல்லாதப்பட்டவனுக்கு நீதி. இருக்கப்பட்டவனுக்கு ஒரு தண்டனை, இல்லாதப்பட்டவனுக்கு ஒரே தப்பு. ஆனா வந்து தவறு செய்தவங்க ஒரே ஆளு. ஆனா சில பேர் தண்டிக்கப்படுறாங்க, சில பேர் வந்து கைது பண்றதே இல்லை. இது மாதிரி பணத்துக்காக அதிகாரம் அஞ்சி நடுங்கி ஒடுங்கி கை கட்டி சேவகம் செய்யக்கூடிய நிலையில வந்து நாடு போயிடுச்சுன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாகவும் வேதனையாகவும் எனக்கு வந்து இருக்கு. சட்டங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது சரிங்களா? யார் தப்பு பண்ணாலும் அவனை தண்டிக்கணும், யார் தவறு பண்ணாலும் அவனை வந்து அவன் மேல வந்து வழக்கு தொடுக்கணும், அவன் கைது பண்ணணும். கைது கூட பண்ண வேணாம், விசாரணை நடத்தணும்னா அவனுக்கு தவறு பண்ணியிருந்தானா அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுதான் அதிகாரம். அதிகார அமைப்பு அப்படிதான் இருக்கணும். பணம் வச்சிருக்கான், கோடி கோடியா பணம் வச்சிருக்கான். அந்த பணத்தின் மூலமா பணத்தை கோடி கோடியா வச்சிருக்கான். அந்த பணத்தை எப்படி சம்பாரிச்சான்னு தெரியாது. அவன் எந்த வழி வேணாலும் சம்பாரிச்சிருக்கலாம். சம்பாரிச்சுட்டு அதன் மூலியமா செல்வாக்கு அடைஞ்சு அந்த செல்வாக்கு மூலியமா அதிகாரத்தை கைப்பற்றி கையில வச்சுக்கிட்டான்னா அவன் வந்து என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம். அவனுக்கு சட்டமே பாதுகாப்பு கொடுக்குது. அவனுக்கு காவல்துறை காவல் போய் காவலுக்கு இருக்குது. நீ என்ன தப்பு பண்ணாலும் பண்ணிட்டு போ, நீ வந்து உனக்கு செல்வாக்கு இருக்கு, நான் உன்னை கண்டு பயப்படுறேன் அப்படி சொல்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு என்னை பொறுத்த வரைக்கும். ஆட்சி இன்னைக்கு போவோம், நாளைக்கு வரும். எவ்வளவு பேர் இருந்திருக்காங்க, ஆட்சியில் இருந்திருக்காங்க, அதிகாரத்தை பெரிய உச்சத்துல இருந்தவங்கலாம் எப்படி போனாங்கன்னு வந்து தெரியாம இருக்கு. சந்தர்ப்பம் சூழ்நிலைகள்னு பல காரணங்கள் சொன்னாலும் சட்டம் வந்து எல்லாருக்கும் பொதுவா இருக்கணும். தப்பு பண்ணா குற்றவாளி குற்றவாளி தான், எவனா இருந்தானே, எந்த கொம்பானா இருந்தானே அவனுக்கும் உரிய தண்டனை கொடுக்கணும். அவனுக்கு வந்து அதிகாரம் தன்னுடைய அவன் மேல வந்து அந்த இதை வந்து சட்டம் தன்னுடைய கடமையை செய்யணும், சட்டம் கடமையை செய்யணும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா இதெல்லாம் வந்து கேட்கக்கூடிய நான் ஆளு பேரை யாரையும் நான் யாரையும் குறிப்பிட்டு பேசல, எந்த அதிகார வர்க்கத்தையும் குறிப்பிட்டு பேசல, யார் பணக்காரனையும் குறிப்பிட்டு பேசல. எல்லாமே என்ன சொல்றான், பொதுவா தப்பு பண்ணவன் எல்லாம் பணத்தை வச்சுக்கிட்டு பண திமிர்ல தப்பு பண்ணிட்டு கைதாகாம இருக்க தப்பிச்சுக்கிட்டு என்ன சொல்றான், எனக்கு இது மாதிரி என்ன அவங்க மேல வந்து இது மாதிரி இருக்கன்னா, உண்மை வெகு விரைவில் வெளிவரும். எந்த உண்மை? ரொம்ப வானா, இதுக்கு மேல வந்து நான் பேச வந்து விரும்பல. இதெல்லாம் வந்து ரொம்ப சங்கடமா இருக்கு, சங்கடமா இருக்கு. மக்களுக்கு நலப்பணி திட்டங்களை செய்தா மட்டும் போறாது, எல்லாருக்கும் நீதி ஒன்னா இருக்கணும், நியாயம் ஒன்னா இருக்கணும். நாளைக்கு நமக்கு பாதிக்கணும்லாம் பார்க்க கூடாது. எப்படியாப்பட்ட ஒரு சிக்கலான சூழல் வந்தாலும் அந்த சிக்கலை கையாளக்கூடிய தன்மை இருக்கணும். இதுக்கு மேல நான் வந்து சில பேர் வந்து என் மேல வந்து முகநூல்ல சில பதிவுகளை போடும்போது என் மேல சில பேர் வருத்தப்படுறாங்க. என்ன நீங்க வந்து நடுநிலைன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஆள்ற அரசாங்கத்தையே வந்து குற்றச்சாட்டுறீங்களேன்னு சொல்லலாம். அரசாங்கத்துல நம்ம வந்து குற்றம் சாட்டல, யாரையும் நம்ம தனிநபரை யாரையும் குற்றம் சாட்டல. சட்டம் எல்லாருக்கும் பொதுவா இருக்குன்னு சொல்றேன். பணம் உள்ளவனுக்கு ஒரு சட்டம், பணம் இல்லாதவனுக்கு ஒரு சட்டம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். பணம் இருக்கிறவனுக்கு ஒண்ணு, இல்லாதவனுக்கு ஒன்று, இரு நிலை இருக்கக்கூடாது, இரு வேறுபட்ட நிலை இருக்கக்கூடாது. எல்லாரும் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரே செல்வாக்கு உள்ளவன் வந்து தப்பு பண்ணா அந்த தப்பு இல்லைன்னு நம்ம வந்து கண்டு காணாம இருக்கக்கூடாது. என்ன ஆயிடும்? என்ன ஆயிடும்? செல்வாக்கு உள்ளவனை கைது பண்ணா என்ன ஆயிடும்? நாடு என்ன ஆயிடும்? நாடு கொந்தளிச்சிருமா? காவல்துறை இருக்குல்ல, காவல்துறை இருக்கா, வச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டியது. தப்பு பண்றான், அவன் தப்பு பண்றவனுக்கு உடனே 10 பேர் போனான்னா அவன் மேல நடவடிக்கை எடு. இதுல என்ன வந்திருக்கு? யார் என்ன சொன்னா? சரி, இதுக்கு மேல நான் பேச விரும்பல. நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.